ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ கட்ட கற்றுக்கலாமா? நூலை நாலாக எடுத்துக்கோங்க. நூலோட அடிபாகத்தில் நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். மீடியம் ஹைட் ஓகே தான். பெருவிரலையும் பக்கத்து விரலையும் பிடிச்சி நான் காமிக்கிற மாதிரி பிடிச்சிக்கோங்க. நடு விரல் எடுத்து அப்படி இழுத்து விட்டிங்கன்னா அந்த நாட் வந்து உங்களுக்கு நான் சூப்பராக விழுந்துடும். இப்போ முடிச்சு போட்டாச்சு. இனி ஊசியை மாற்று பக்கத்துலேருந்து நல்ல பக்கத்துக்கு குத்துங்க. மேலேருந்தே நீங்கள் எடுக்காதீங்க. நான் காமிக்கிற மாதிரி கிளாத்தை பிடிச்சிக்கோங்க. பெ பெருவிரலையும் பக்கத்து விரலையும் யூஸ் பண்ணி நீங்கள் கிளாத்தை பிடிச்சிட்டு கீழேருந்து ஊசி மேலே எடுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ஐயோட ஹைட்டை உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் குத்தி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வாட்டி நீங்கள் குத்தும்போது குத்துனதுக்கு மேலேயே குத்தாமல் நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, சைட் பை சைடு அந்த ஃபஸ்ட் லைனோட செகண்ட் லைன் வந்து சைடில் தான் வரும். இனி மூணாவது லைன் பாருங்கள், இன்னும் சைடில் வரும். அப்படி உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நாலு லைன் போட்டுக்கோங்க. நான் மூணு லைன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இனி திருப்பி ஊசி கீழேருந்து மேலே எடுக்கணும் அந்த ஐ ரெடி பண்ணுறதுக்காக. இனி எடுக்கும்போது அந்த லைனோட சென்டர்லேருந்து நீங்கள் ஊசி வெளியெடுங்க. நல்லா தெரியுதா உங்களுக்கு? இப்போது நடுவுலேருந்து எடுத்துட்டோமா. இனி இந்த நூலை பெருவிரலில் வச்சு பிடிச்சிக்கோங்க. ஊசியை ஆப்போசிட் பக்கத்துலேருந்து பெருவிரல் பக்கமாக இழுத்து நீங்கள் இப்படி முடிச்சு போட்டிங்கன்னா இந்த முடிச்சு இப்படி விழும். விழுந்த அப்புறம் இனி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போடுற ஒவ்வொரு முடிச்சும் இவ்வளோ அழகாக போய் அதில் லாக் ஆகிக்கும். நீங்கள் இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பராக இது லாக் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுங்க. இருக்கிற இடம் மு முழுதுமே கொஞ்சம் பொறுமையாக போட்டு எடுங்க. நீங்கள் இழுக்க வேண்டாம், லூஸாக போடாதீங்க. இப்போ போட்டு முடிச்சாச்சு. இதை எப்படி வெளியே எடுத்தீங்களோ அதே மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. சென்டர்லேருந்து ஆப்போசிட் பக்கமாக நூலை தள்ளி விட்டுருங்க. இனி பின்னாடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன நாட் போட்டு நம்ம இதை முடிச்சுக்கலாம். ஊசி எப்படி குத்துறீங்கன்னு பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்க நூல் எடுத்து அந்த ஒரு நூல் ரெண்டு நூலாக இருக்குல்ல, அந்த பக்கத்தில் இருக்க நூலை மட்டும் எடுத்து போட்டிங்கன்னா அதில் ஒரு முடிச்சு, அதாவது பிரிஞ்சு வராது. ஐ சூப்பராக இருக்குல்ல. Thanks for வாட்சிங்.